Xbox Game Pass ஆரம்பத்தில் அது நமக்கு ஒரு கனவாக தோன்றியிருந்தாலும், இன்று அது ஒரு கவலைக்குரிய நிழலாக மாறியுள்ளது. Dishonored, Prey போன்ற மணித்தூதுவரிகளின் முன்னாள் சாம்ராஜ்ய கட்டமானரும் ஆர்கேன் ஸ்டூடியோஸை நிறுவியவருமான Raphaël Colantonio தற்போது மிக தெளிவாகவும் தீவிரமாகவும் கூறுகிறார், கேம் பாஸ் என்பது தொழில்துறைக்கு ஒரு மரண பயணம் போன்றது. இது எக்ஸ் ட்விட்டரில் ஒரு த்ரெட்டில் அவர் அதிரடியாக குறிப்பிட்டினார். GameSpot dot com, Polygon dot com, Noobfeed dot com. Dishonored, Prey போன்ற மகத்தான கருவிகளின் அமைப்பாளர் இவர், இந்த மாதிரி சப்ஸ்கிரிப்ஷன் மாடல் மைக்ரோசாஃப்டின் அணையமில்லாத பணம் மூலம் ஆதாரம் எடுத்திருக்கிறது, ஆனால் ஒரு நாளில் இந்த நிகர்மானம் சரியாக்கப்பட வேண்டிய நிலையை அடையும் என்றும் தெளிவாக கூறுகிறார். தனது கேள்வியை கூறும்போது ஏன் கேம் பாஸ் தான் கேமிங் நுழைச்சி முறையின் நடுவில் நிற்கிறது என்ற உண்மையை உடைத்தார். அவரது முக்கியமான கண்டனங்கள்: Day one TripleATitles Game பாஸில் பாரோ சேர்ப்பது. இது ரீட்டைல் விற்பனையை அழிக்கிறது. சில டெவலப்பர்கள் இதை கேனிபலைஸ் என அழைக்கிறார்கள். Engadget dot com, comic book dot com, mobile syrup dot com. இண்டிகளுக்கு இது உதவலாம். சிறு ஸ்டூடியோக்கள் கேம் பாஸின் மூலம் அதிக எக்ஸ்போஷர் பெற முடியும். ஆனால் the net results என்பதை நிஜமதா என்பதை யோசிக்க வேண்டிய நிலை. மற்ற டிஸ்ட்ரிபியூஷன் முறைகளுடன் ஒரே நேரத்தில் வாழ முடியாது. இது அப்படி கோஎக்ஸிஸ்ட் செய்ய முடியாது. அவைகள் அழிக்கும் அல்லது அழிக்கப்படும் என்பது உண்மை என்பது அவர் குறிப்பது. நெட்ஃபிளிக்ஸ் போன்ற போத்தான சப்ஸ்கிரிப்ஷன் சேவைகள் துவக்கத்தில் நமக்கு சிறந்த அனுபவம் கொடுத்தாலும், காலத்த முன்னர் அவை ஆட்ஸ் ஃபில்ட் கிரியேட்டர்ஸ்க்கு எதிராக பல பிரச்சனைகளை உருவாக்கியன. அதேபோல் கேம் பாஸின் டே ஒன் ரிலீஸ் மாதிரி தொழில்துறையை கேலி செய்யும் என்று Colantonio எச்சரிக்கிறார். GameSpot dot com, comic book dot com. ஆனால் கடைசியில் Colantonio உண்மை நிலையில் இருக்கும் என்ற உண்மையை ஒப்புக்கொள்கிறார். நாம் ஒரு சுனாமி வாயாக இண்டஸ்ட்ரியல் என்டையர் ஏகோசிஸ்டமை மாற்றக்கூடிய பிளேயில் இருக்கிறோம். இந்த வெள்ளப்பெருக்கம் கேமர்ஸ்க்கு ஒரு சலுகை, டெவலப்பர்களுக்கு ஒரு வெள்ளம் போன்றது. சர்ச்சை இன்னுமானால் மங்கவில்லை. ஒப்சீடியன், ஆர்கேன் லியான், பெத்தஸ்டா போன்ற பிரபல ஸ்டூடியோக்கள் கேம் பாஸின் கீழ் இருந்தாலும், மைக்ரோசாஃப்டின் ஒன்பதாயிரம் பிளஸ் லே ஆஃப்ஸ் மற்றும் முக்கிய திரைப்பட திட்டங்கள் நிறுத்தப்பட்டதை சரிபார்க்கும் சிக்னல்கள் ஏற்படுத்தியுள்ளன. இது மைக்ரோசாஃப்டின் சார்பு சப்ஸ்கிரிப்ஷன் பாசறையில் பாத் டிபெண்டன்சியில் விழுந்த கடைசி கதையின் ஒரு பகுதியாக தெரிகிறது. பிளேஸ்டேஷன் போன்ற மாற்று மாடல்களின் அவசியமும் எழுகிறது. சோனிவின் பிஎஸ் பிளஸ் எக்ஸ்ட்ரா பிரீமியம் முறை பேக் கேட்டலாக்களை அழக்கிரியண்டோ செய்து கோ எக்ஸிஸ்ட் செய்கிறது. ஏஐ கேம்ஸை ரிலீஸ்க்கு சில வருடங்கள் கழித்து சேவையில் சேர்க்கிறது. PlayStation lifestyle dot net NASA conclusion: இது ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மாற்றம் அல்ல, இது என்டையர் வீடியோ கேம் ஈகோசிஸ்டமை அடிப்படையிலேயே மாற்றக்கூடிய கரிசி. ஒரு மாத சப்ஸ்கிரிப்ஷன் தான் எல்லாவற்றையும் தீர்க்கும் என்று நினைத்தாலும், இப்போது உண்மையான சப்தம் அவனது பின்னடக்கம். இது கன்சியூமருக்கு ஒரு கேள்வியும், டெவலப்பர்களுக்கு ஒரு கவலையும், தொழில்துறைக்கு ஒரு சுனாமி தாக்கமாகவும் இருக்க முடியும். கேம் பாஸ் கன்சியூமருக்கு ஒரு சலுகை, டெவலப்பர்களுக்கு ஒரு கவலை, இந்த என்டையர் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு சுனாமி போல பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாறுதலாகும்.